கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் எட்டாவது வாரம் புதன்கிழமை, விடுதலையின் விலை. இயேசுவின் அன்பு சகோதர சகோதரிகளே, வரலாற்றை புரட்டி பார்க்கின்ற பொழுது ஒவ்வொரு விடுதலைக்கும் விலையாக ஏதோ ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மனித உயிர்களாக இருக்கலாம், தியாகங்களாக இருக்கலாம், பொருட்களாக இருக்கலாம். இப்படி ஏதோ ஒன்று விலையாக கொடுக்கப்பட்டு தான் ஒருவருக்கு விடுதலையோ ஒரு இனத்திற்கு விடுதலையோ பெற்றுக் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. தன்னை சார்ந்த தன் மக்களுக்கு விடுதலை பெற்றுக் கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நெல்சன் மண்டேலா ஏறக்குறைய இருபத்தி ஏழு ஆண்டுகள் சிறைவாசம் செய்து அதை விலையாக கொடுத்து அந்த மக்களுக்கு விடுதலையை பெற்றுக் கொடுத்தார். எல் சால்வதோர் மக்களுக்கு விடுதலை பெற்றுக் கொடுப்பதற்காக பேராயர் ஆஸ்கர் ரொமேரோ தன்னுடைய உயிரை விலையாக கொடுத்தார். அந்த மக்கள் அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ள முடிந்தது. இப்படி ஒருவருக்கு விடுதலை கிடைக்க வேண்டுமெனில் அதற்கு விலை ஒன்று நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. பழைய ஏற்பாட்டை பார்க்கின்ற பொழுது அடிமைகளுக்கு விலை நிர்ணயிக்கப்பட்டது. அந்த விலையை கொடுத்து ஒருவர் அந்த அடிமை தனக்கு சொந்தமாக்குகின்ற பொழுது அந்த அடிமை வாங்கப்பட்டவருக்கு உரிமையாக மாற்றப்படுகின்றார். தன் வாழ்நாள் முழுவதும் அவருக்கு பணிந்து நடக்க வேண்டியவராக இருக்கின்றார். தன்னுடைய அந்த அடிமையின் விலையை ஒருவர் கொடுத்து தனக்கு மீட்பை பெற்றுக் கொடுக்கின்ற பொழுது, விடுதலை கொடுக்கின்ற பொழுது அவர் விடுதலை பெற்ற மனிதனாக மாற்றப்படுகின்றார். இன்றைய முதல் வாசகத்தை படிக்கின்ற பொழுது நம் ஒவ்வொருவரையும் ஒரு விலை கொடுத்து வாங்கி இருக்கின்றார். நம் ஒவ்வொருவரையும் விலை கொடுத்து மீட்டிருக்கின்றார். நம்முடைய ஆன்மாவை மீட்பின் பாதைக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றார். ஏனென்றால் ஒரு ஆன்ம மீட்பு என்பது விலை மதிக்க முடியாத ஒன்று. அதனை இந்த உலகில் இருக்கின்ற வெள்ளியும் தங்கத்தை கொண்டு மீட்டுவிட முடியாது. ஏன்? இந்த உலகம் முழுவதையுமே கொடுத்தாலும் கூட ஒருவன் அதனை வைத்து தன்னுடைய ஆன்மாவையோ அல்லது பிறருடைய ஆன்மாவையோ மீட்க முடியாது. ஏனென்றால் ஆன்மா அழிவில்லாதது, முடிவில்லாதது. அழிவில்லாத ஆன்மாவை அழியக்கூடிய செல்வத்தை கொண்டு மீட்டுவிட முடியாது. இதைத்தான் இயேசு சொல்லுகின்ற பொழுது, ஒருவன் உலகமெல்லாம் தனதாக்கி கொண்டாலும் தன் ஆன்மாவை இழப்பாரே என்றால் அவருக்கு வரும் பயன் என்ன? தன் ஆன்மாவிற்கு ஈடாக எதை அவரால் கொடுக்க முடியும் என்று சொல்லி கேட்பார்.
இப்படிப்பட்ட நிலையில நமக்கு விலையாக கொடுக்கப்பட்டது என்ன? பழைய ஏற்பாட்டிலை பார்க்கின்ற பொழுது விடுதலை பயனுள்ளே தலைச்சன் பிள்ளைகளுக்கு விலையாக கொடுக்கப்பட்டது ஆட்டுக்குட்டியின் ரத்தம். எந்தெந்த வீட்டின் நிலைப்படிகளிலே ஆட்டுக்குட்டி ரத்தம் தெளிக்கப்பட்டிருந்ததோ அந்த வீட்டினுடைய தலைமகன்கள் காப்பாற்றப்பட்டார்கள். அதை போலவே பாவத்தின் பிடியிலே, பாவத்திற்கு காரணமாக இருந்த சாத்தானின் பிடியிலே, அதனால் வருகின்ற சாவின் பிடியிலே சிக்கி தவித்துக் கொண்டிருந்த ஒவ்வொரு மக்களுக்கும் அதிலிருந்து விடுதலை பெற்றுக் கொடுப்பதற்காக, அந்த கடன் பத்திரத்தை முறித்து எரித்து விடுவதற்காக இறைமகன் இயேசு தன்னுடைய இரத்தத்தை விலையாக கொடுத்திருக்கின்றார். அதைத்தான் கொலோசியர் புத்தகம் இரண்டு பதினான்கிலே பவுல் சொல்லுவார், நமக்கு எதிரான ஒப்பந்த விதிகள் பல கொண்ட கடன் பத்திரத்தை இயேசு அழித்து விட்டார், அதை சிலுவையிலே வைத்து ஆணியடித்து அறவே ஒழித்து விட்டார் என்று சொல்லுவார். நாம் சாத்தானுக்கு அடிமைகளாக நம்மை விற்றுவிட்ட அந்த கடன் பத்திரத்தை இயேசு ஒழித்து விட்டார். எப்படி ஒழித்தார்? சிலுவையில் ஆணியடித்து அறைந்து விட்டார். எதை கொண்டு? தன்னுடைய பரிசுத்தமான இரத்தத்தை கொண்டு. பேதுரு அழகாக நேரே முதல் வாசகர் சொல்லுகின்றார், நமக்கு விலையாக கொடுக்கப்பட்டது அழிந்து போகின்ற பொன்னோ வெள்ளியோ அல்ல, மாறாக மாசு மறுவற்ற செம்மறியின் இரத்தம். இயேசுவின் இரத்தத்தினாலே நாம் ஒவ்வொருவரும் மீட்கப்பட்டிருக்கின்றோம். ஒன்று கொரிந்தியர் ஒன்பது பதினாறிலே படிப்பதை போல கடவுள் நம்மை விலை கொடுத்து வாங்கிவிட்டார். ஆகவே நம் செயல்களால் நாம் கடவுளை மகிமைப்படுத்த வேண்டும் என்று சொல்லுவார். கடவுளுக்கு உகந்தவர்களாக வாழ்ந்து அவரை மகிமைப்படுத்த வேண்டும் என்று. ஆம் அன்பு சகோதரமே, நாம் மீட்கப்பட்டவர்கள், நாம் மீட்டெடுக்கப்பட்டவர்கள், இயேசுவின் இரத்தத்தினாலே மீட்டெடுக்கப்பட்டு கடவுளுக்கு சொந்தமான மக்கள். ஆகவே நம்முடைய செயல்கள் அதற்கு ஏற்றதாக அமைய வேண்டும். கடவுளுக்கு உகந்ததாக நம்முடைய செயல்களை அமைத்து கொள்ள வேண்டும். திருமுழுக்கு யோவான் மனமாறிய மக்களை பார்த்து சொல்கின்ற பொழுது, நீங்கள் மனமாறியவர்கள் என்பதை உங்கள் செயல்களால் காட்டுங்கள் என்று சொல்லுவாரே, அதை போல நான் மீட்கப்பட்டவன் என்பதை என்னுடைய செயல்களால் நான் காட்ட வேண்டும். மீண்டும் பழைய நிலைக்கு, பழைய பாவத்திற்கு நான் அடிமையாகி விடாமல், என்னை மீண்டும் சாத்தானுக்கு அடிமைப்படுத்தி விடாமல் உரிமை பிள்ளைகளாக நாம் வாழ்பவர்களாக இருக்க வேண்டும். இந்த உரிமை பிள்ளைகளாக வாழ்கின்ற பொழுது ரோமர் புத்தகம் எட்டு பதினான்கு பதினைந்திலே படிப்பதை போல கடவுளை அப்பா தந்தாய் என்று அழைக்கின்ற உரிமை, கடவுளை பிள்ளைகள் என்கின்ற உரிமை, அந்த உரிமையிலே நாம் நிலைத்து வாழ வேண்டும். ஆம் அன்பு சகோதரமே, கடவுள் நம்மை மீட்டு கொண்டார். அந்த மீட்டு மீட்பை பெற்றுக்கொண்டோம் என்கின்ற அந்த உணர்வு நமக்கு வேண்டும். அந்த மீட்பின் செயல்கள் நம் வாழ்விலே செயல்பட வேண்டும். உண்மையுள்ளவர்களாக, அன்புள்ளவர்களாக, அரவணைத்து வாழ்பவர்களாக, புது பிறப்பை பெற்றுக்கொண்டவர்களாக இருக்க வேண்டும். கிறிஸ்துவின் ஆவியால், இறைவனுடைய வார்த்தையால் புது பிறப்பை பெற்றுக்கொண்டவர்களாக நாம் இருக்க வேண்டும், இயங்க வேண்டும். அப்பொழுது மட்டுமே கிறிஸ்து நமக்காக இரத்தத்தை சிந்தி தன்னை விலையாக கொடுத்து மீட்டுக்கொண்ட நம்முடைய ஆன்மா அந்த அருளை, அந்த மீட்பினை முழுமையாக சுவைத்து அனுபவிக்கும். இத்தகைய அருளுக்காக ஜெபிப்போம். எங்களை நேசிக்கின்ற அற்புதமான அன்பின் ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உமக்கு நன்றின் துதிகனத்தை ஏறெடுக்கின்றோம். இந்த நாளிலும் கூட தெய்வமே, எங்கள் ஒவ்வொருவரையும் தேடி வந்திருக்கின்றீரே, எங்களோடு பேசி எங்களை உம்முடைய அற்புதமான ஆசீர்வாதம் நிறைத்திருக்கின்றீரே, எங்களுக்கு விலையாக ரத்தத்தை கொடுத்து எங்கள் ஒவ்வொரு உரிமை பிள்ளைகளாக மாற்றியிருக்கின்றீரே. நன்றி இயேசுவே. உம்மால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உம்முடைய பிள்ளைகளாக இருக்கிற நாங்கள் எங்கள் செயல்களால் உம்மை மகிமைப்படுத்துகின்ற, உமக்கு பெருமை சேர்க்கின்ற பிள்ளைகளாக இருக்க எங்களுக்கு அருள் தருவீராக. அன்பின் ஆண்டவரே, இந்த நாளிலே நாங்கள் உண்மையிலே அன்பிலே நிலைத்து வாழ எங்களுக்கு அருள் புரிவீராக. பகைமையும் வெறுப்பையும் எங்களிடமிருந்து எடுத்து போடுவீராக. எங்களுடைய எல்லா விதமான தீயவன் கட்டுகளிலிருந்து விடுதலை கொடுத்து உரிமை பிள்ளைகளாக எங்களை மாற்றிடுவீராக. மீண்டும் எங்களை பலவீனப்படுத்துகின்ற சோதனைகள் வருகின்ற பொழுது அதை வென்றெடுக்கின்ற அருளையும் ஆசிரியம் கொடுத்து தூய ஆவியார் எங்களை வழி நடத்துவீராக. இத்தகைய அருளை கொடுத்து எங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நாள் முழுவதும் காத்துக்கொள்ளும் எங்கள் அற்புதமான அன்பின் ஆண்டவரே. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. என் வெளிச்சம் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் வெளிச்சம் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்க தானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.